அடுத்து திருப்பத்தூர் தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில் நாலு தேர்தல்களில் ரெண்டாயிரத்தி அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தொன்று புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருபத்தஞ்சு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முப்பத்தேழு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ ஒன்று சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க வாக்குகளை சரிஞ்ச நிலையில வந்து அதிமுக அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் அதிமுகவுக்கு இந்த தொகுதி ஒரு மிகப்பெரிய அளவில் டிசப்பாயிண்டடாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தஞ்சு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாற்பத்தேழு புள்ளி தொண்ணூத்தேழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தி நாலு புள்ளி இருபத்தோரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெறும் நோக்கில் வந்து வாக்குகளை சேகரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது எப்படி இருந்தாலும் திமுகக்கு இந்த இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் கோட்டையா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி ஆறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வாக்குகளை வந்து கொஞ்சம் நாம் தமிழர் கட்சி கணிசமாக பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இது வெற்றி பெறும் அளவுக்கு வாக்குகள் இல்லை அப்படின்னாலும் சீமான் அவர்கள் எப்படி வந்து இந்த இடத்துல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வெற்றி பெற வைக்க போறாரு இந்த நாம் தமிழர் கட்சி சார்பில் அப்படிங்கிறத நம்ம போட்டியில் நம்ம பார்க்கலாம்.